ஹலோ, ஹாய், I am உங்கள் சத்யா. என்னடா இது நம்ம சேத்துலாம் காட்டுறான் அப்படின்னு பார்க்குறீங்களா? அது வேறு ஒன்றும் இல்லை. நான் வந்து ஒரு பத்து வருஷமாக வந்து இந்த சோள தொழில் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெரிய லெவல் இல்லைங்க, சின்ன லெவலாக பண்ணிகிட்டே இருக்கேன். சோள தொழிலுனாலே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவல், கோடி கணக்கில் சம்பாதிக்கிறது, இல்லை லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து சிம்பிளாக அப்படியே சமா நல்லா பண்ணேன் வேறு லெவலில். இப்போ என்னால் சிம்பிளாக தான் பண்ண முடியுது. அதனால் அப்படியே சிம்பிளாகவே போயிட்டு இருக்குது. அதாவது நம்ம இந்த மாதிரி தொழில் பண்ணணுன்னா இவரை பார்த்துங்க, இவரை மாதிரி வேலைக்காரு நல்ல வேலைக்காரர் இருந்தால் மட்டும்தான் அந்த மாதிரி வேலையெல்லாம் செய்ய முடியும், இந்த மாதிரி தொழிலெலாம் பண்ண முடியும். இவர் எனக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஏழு எட்டு வருஷம் பழக்கம். எனக்கும் இவங்க ஊருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட்டு டிஸ்டன்ஸு. ஆனால் எங்கள் ஊரில் ஆள், பக்கத்து ஊரில் ஆள் இருக்காங்க. ஆனால் எனக்கு அந்த மாதிரி வேலை செய்ய மாட்டாங்க. இவரை தான் நான் போய் கூப்பிட்டு வருவேன். இவர் வயசு வந்து பார்த்திங்கன்னா அறுபது வயசு மேலே இருக்கும். இவர் அவங்க வீட்டம்மா, அவங்க இன்னும் மூணு மூணு சன்னு இருக்காங்க. அவங்களும் நல்ல வேலைக்காரு. அவங்களாம் வேறு வேறு வேலை செய்கிறாங்க, இந்த வேலை செய்யலை. இவர் வந்து எனக்கு வேலை செய்கிறதுக்கு இவருக்கும் இஷ்டம், நான் வந்து இவரை கூப்பிட்டு தான் வேலை செய்யணும்னு எனக்கு ரொம்ப ரொம்ப இஷ்டம். நல்ல சூப்பரான வேலைக்காரங்க. இந்த தொழிலை செய்கிறதுக்கு தொழில் செய்யலாம், விடாமல் செய்யலாம், பத்து ரூபா சம்பாதிக்கலாம் அப்படின்னு இவரை வச்சு வேலை செஞ்சால் மட்டும்தான் அந்த ஆசைப்படலாம். ஏன்னா எவ்வளோ பேர்கிட்ட காசு கொடுத்து ஏமாந்துட்டுருக்கேன். சூளை தொழிலுனாலே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பேர் ஏமாற்றுவாங்க. கல் அறுக்க வரேன், கல் அறுக்க வரேன்னு சொல்லிட்டு ஏமாற்றிடுவாங்க. அந்த மாதிரிலாம் கொடுத்துருக்கேன், ஏமாந்துருக்கேன். இவர் வந்து வேறு ஒருத்தர் மூலிமா வந்து அறிமுகமானார். இப்போ பரவாயில்ல, எனக்கு வந்து இவர் ஏழு எட்டு வருஷமாக நான் வந்து அவர் கூட லிங்க்கில் இருக்கேன். நம்ம மண் பாருங்கள், சேறு இப்போ வந்து கல் அறுக்கிறத வாரி கொட்டுறாரு. வண்டியில் வாரி கொட்டி இது நேற்று வந்து ஒரு நாள் முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா இந்த சேறு தண்ணி ஊற வச்சு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சேறு கொத்தி எல்லாம் பண்ணி முடிச்சிட்டாரு. இது வந்து இன்றைக்கி வந்து விடிய காலையம் ஒரு பன்னெண்டு மணிக்கு எழுந்திரிச்சிருப்பார். நான் காலைல போய்ட்டு ஒரு ஏழு மணிக்கு எடுத்த வீடியோ இது. எல்லாம் கல் போட்டார், ஆயிரம் கல்லுக்கிட்ட போட்டுட்டார். அவரும் அவங்க வீட்டம்மா போடுவாங்க, ரெண்டு பேருமே கட்டில் போடுவாங்க. இவர் வந்து சேறு வாரி எடுத்துகிட்டு போகிறாரு, வண்டியில் எடுத்துகிட்டு போய் கொட்டுவார்.
ம் ரெண்டு பேருமே நல்லா சமமான வேலைக்காரங்க. அதான் நல்ல உழைப்பாளி மட்டுமே எல்லா வசதியோடும் வாழ முடியும் இந்த உலகத்தில். அது எந்த நாடாக இருந்தாலும் சரி, எந்த ஊராக இருந்தாலும் சரி. அந்த மாதிரி இவங்க நல்ல உழைப்பாளி. அதனால் இவங்களுக்கு எல்லாமே இருக்குது. இவங்க சாதா கல் அறுக்கிறாங்க, இவங்களுக்கு ஒன்றும் வசதி இல்லை அப்படின்னு நினைக்காதீங்க. இவருக்கும் ஒரு அஞ்சு காணி நிலம் இருக்குது, வீடு இருக்குது, பசங்க மூணு பேர் நாலு பேர் இருக்காங்க. நல்ல வசதியானவங்க தான். இருந்தாலும் சம்பாதிக்கணும் அப்படின்னும் போது இந்த கல்லை அறுக்கிறாங்க. கல் அறுத்தாக்கா அவங்க வந்து ஆயிரம் கல்லுக்கு எழுநூறுவா. பார்த்துங்க, இவங்க தான் அவங்க வீட்டம்மா. இவங்களை பற்றி ஒரு வீடியோ போட்டே ஆகணுன்றதை தான் எடுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அதான் பத்து வருஷமாக வந்து இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கேன். பெரிய லெவலில் இல்லை, சாதாரணமாக அப்படியே செஞ்சுட்டு இருக்கேன்.
கோவிந்தெல்லாம் பார்ப்பேன்.
நானும் ஒரு பெரிய லெவலில் செஞ்சேன்.
வீடியோ போட்டு கோவிந்து அனுப்பக்கூடாது.
அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வசதி அதிகமாக இருந்தது, இடம் அதிகமாக இருந்தது.
கோவிந்தெல்லாம் பார்ப்பேன்.
இப்போ கொஞ்சம் வசதியும் கம்மியாக இருக்குது, இடமும் கம்மியாக இருக்கிறதுனால சிம்பிளாக செய்கிறேன், வேறு ஒன்றும் இல்லைங்க.
உலகத்தில் இருக்கிற எல்லாமே பார்ப்பேன் நான். ம்.
இதுல
ஆமாம்.
உங்களுக்கு வந்து பார்த்திங்கனாலும் கல் வேணும்னாலும்
ஏன் உங்கள் பெரிய பொண்ணு எல்லா பொண்ணுக்கும் அனுப்புனேன் பாரேன்.
சொல்லுங்கள். திப்பெல்லாம் வச்சு எல்லாம் கல்லெல்லாம் சேர்த்து வச்சுருக்கேன். கல் சுடுவேன்.
நம்பர் என்ன சொல்லு.
நீங்கள் எங்கே கேட்டாலும் என்ன ஊருக்கு வரணுன்னாலும் வண்டி வாடகை நீங்கள் கொடுக்கணும்.
வீடியோ லிங்க் அனுப்பிச்சிட்டுன்னு வச்சுக்க, எல்லாம் பார்ப்பாங்க.
அந்த ஊருக்கு வந்து கல் அனுப்பிச்சி விட்ருவேன். நம்ம மண் பார்த்திங்கன்னா செங்கட்டு, பார்க்கும்போதே மண் பார்ப்போம் பாருங்கள், செங்கட்டான மண். செங்கட்டுனா கல்லாக இருக்கிறதுனா வந்து பார்த்திங்கன்னா மண் அதுக்குன்னு தனி மண் இருந்தால் மட்டும்தான் கல்லாக இருக்க முடியும்.
ஹரிஸ் செல்லு வாங்கிட்டானா?
எல்லா மண்ணுலையும் கல்லாக இருக்க முடியாது.
அந்த வேறு அதான் சொல்லிட்டு என்ன சரியா இல்லையா?
கல் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள் சூப்பராக இருக்கும்.
ஆ
அதாவது எல்லாருமே வந்து கல் நல்லா அறக்கவே முடியாது, நல்லா அறக்கவும் மாட்டாங்க.
ஆ ஆ. அதே பேண்ட்டு டைட்டாக போட்டு உக்காந்து அவன் ஒரு மாதம் ரெண்டு மாதம்.
இவங்க கல்லை வந்து பாருங்கள், கை கல் நல்லா சூப்பராக இருக்கும்.
ம்
சைஸு கீஸு எல்லாமே
ம். இல்லை, ஸ்கேன் பண்ணி பார்த்தா தான் தெரியும், டாக்டர்கிட்ட போனால் தான் தெரியும்.
எனக்கு ரொம்ப பிடிச்ச வேலைக்காரங்க,
அதான் வா பண்றேன்.
அதெல்லாம் முக்கியமானது.
ம்
நீ சாதாரணமாக விடக்கூடாது.
ரொம்ப ரொம்ப பிடிச்ச வேலைக்காரு. சொல்லுங்கள், உங்களுக்கும் எங்கே வேணும்னாலும் கல் சப்ளை பண்ணுவேன்.
ம் ம் தக்காளி ஒரு கம்மியாக வாங்கிட்டு வருவாங்க. காசு கண்டா நீ வாடா, நீ கூப்பிட்றேன், நீ வாடா.
நம்மக்கிட்ட சூப்பரான குவாலிட்டியான கல் இருக்குது.
இந்த வாரம் இல்லை அடுத்த வாரம் வரேன்றான்.
ஓகேங்க, ரொம்ப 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 நன்றிங்க.
ம்.
அதான் இன்னைக்கு ராத்திரி ஃபோன் போட்டு பேசியிருப்போம். நம்பர் வாங்கினால ஃபோன்
நான் உங்கள் சத்யாங்க.
வேறு பாரம் போகிறேன்னு யாரும் இல்லை. போக சொன்னா அல்லா கோயிலுக்கு போய் பாரம் போடணும் பண்ணு போனானே என்ன.